உங்களுக்கு இட்ட பணி இதை மிக மிக சிறப்பாக செய்யணும். பட்டினத்தார் கூட சொல்றார், இந்த பாடலோட நான் முடிச்சுக்கிறேன்.
ம்.
ஒன்றென்றிரு தெய்வம் ஒன்றென்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு நடு நீங்காமலே நமக்கு இட்ட பணி என்றென்றிரு மனமே இதுவே உனக்கு உபதேசம் அப்படின்னு சொல்றார். இப்போ பசித்தோர் முகம் பார், அது ஒரு பணி. அப்புறம் நடு நீங்காமலே நமக்கு இட்ட பணி என்றென்று இரு மனமே, அந்த பணி நீங்க செய்யுங்க. இதுல எல்லாமே அடங்கிடுச்சு.
நமச்சிவாய.
அப்போ பசித்தோர் முகம் எல்லாரும் பார்க்க மாட்டோம், பார்க்க முடியாது, எல்லாராலையும் அந்த குணம் வராது. அது இறைவன் நிர்ணயிச்சிருக்காரு. அவங்க தான் அதை பசித்து, பசின்னா உடனே கொடுத்துருவான், என்னவோ கொடுத்துருவான், கையில இருக்கிறத கொடுத்துருவான். அப்படி எல்லாருக்கும் இந்த உலகத்துல எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. எட்நூறு கோடி மக்களுக்கும் பசியோட உணர்வு தெரியாது. அதுக்குன்னே படைக்கப்பட்டிருக்கான், அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த கர்மா தீரணும், அதுக்காக அதை செய்ய வைக்கிறார். இதெல்லாம் கர்மா தீர்க்கிறது, இதெல்லாம் ரகசியமான ஒரு விஷயம்.
சரிங்க.
எம்ஜிஆர்.